ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ராக்டிக்கல் எக்ஸாம் எப்போ நடக்க போகுது, அதாவது ஆஃபீஸர்ஸ், மசால்ச்சி, வாட்ச்மேன், கார்டனர், கிளீனர்ஸ் ஒர்க்கர் இவங்க எல்லாருக்குமே ப்ராக்டிக்கல் எக்ஸாம் எப்போ வந்து நடக்க போகுது, எங்கே நடக்கும், இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ப்ராக்டிக்கல் எக்ஸாம் எங்கே நடக்கும், அதாவது எப்போ நடக்கும், எந்த மாதிரியான செய்முறைகள்லாம் நமக்கு இருக்கும் அப்படின்றத பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான அனைத்து தகவலுக்கும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி வந்து பார்த்திங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட அப்டேட்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்டே வந்து வரோம். ஒவ்வொரு நாளும் வந்து மசால்ச்சி, வாட்ச்மேன், ஆஃபீஸர்ஸ், அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாமினர், ரீடர் இவங்க அனைவருக்குமே நம்ம அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டே வந்து வரோம். அதாவது டெய்லி டெய்லி என்ன அப்டேட்ஸ் கொடுக்குறாங்க, டிரைவருக்கு என்ன அப்டேட்ஸ் கொடுக்குறாங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட் எப்போ வரும் அப்படின்ற மாதிரி டெய்லி அதற்கான அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டே வந்து வரேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா செலெக்ஷன் லிஸ்ட் கூடிய சீக்கிரம் வரப்போது. ப்ராக்டிக்கல் எக்ஸாம் எப்போ நடக்கும், எங்கே நடக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ப்ராக்டிக்கல் எக்ஸாமை பொறுத்தவரை பிப்ரவரி மாதம் கண்டிப்பாக வந்து நமக்கு ப்ராக்டிக்கல் நடக்கும். ஸோ செலெக்ஷன் லிஸ்ட் வருமா வராதா, செலெக்ஷன் எப்போ வரும், அதை பற்றி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறத விட்டுட்டு அடுத்ததாக நம்ம ப்ராக்டிக்கலில் என்ன மாதிரியெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணலாம். ப்ராக்டிக்கல் நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்ஸ் செலெக்ஷன் லிஸ்ட் வந்துட்டாலே அந்த செலெக்ஷன் லிஸ்ட் எதற்கான செலெக்ஷன் லிஸ்ட்னால் நம்ம நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் போகிறதுக்கான செலெக்ஷன் லிஸ்ட் தான் அது. ஸோ அது வந்துட்டு அப்படின்னா ஒன் வீக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ப்ராக்டிக்கல் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீக் ப்ராக்டிக்கல் போகிற மாதிரி தான் இருக்கும். எங்கே நடக்கும், அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு பார்த்திங்க அப்படின்னா சென்னையில் வந்து மொத்தமாக ஓவராலாக எல்லாருக்கும் ப்ராக்டிக்கல் வச்சுருந்தாங்க. பட் இந்த வருடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா வந்து அங்கே நடக்காது. ஏன்னு பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான பேர் வந்து ஆஃபீஸர்ஸு, மசால்ச்சி, வாட்ச்மேனுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸர்ஸ்ன்ட்டு எழுதுனவங்க கூட மசால்ச்சி, வாட்ச்மேனுக்கு அதுக்கு அடுத்த நாள் எக்ஸாம் வச்சுருந்தாங்க, அதுக்குமே வந்து எழுதியிருந்தாங்க. நிறைய குரூப் ஃபோர் மாணவர்களும் வந்து எழுதியிருந்தாங்க. ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்தந்த மாவட்டத்தோட நீதிமன்ற வளாகத்தில் தான் வந்து நடக்கும். இல்லைன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு காலேஜ்லேயோ இல்லை கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ அந்த மாதிரி இடத்துல தான் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒட்டு மொத்தமாக சென்னையில் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. டிரைவர் போஸ்ட்டை பொறுத்தளவு ரொம்ப கம்மியான பேர் இருக்கிறதுனால ஒரு நூறு பேர் இரநூறு பேர் அப்படின்னா வந்து அவங்க வச்சிடலாம். ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வந்து நமக்கு ப்ராக்டிக்கல் வைக்கணுன்னா அந்தந்த மாவட்டத்திலோட நீதிமன்ற வளாகத்தில் அந்த நீதிபதிகளோட முன்னிலையில தான் வந்து நமக்கு ப்ராக்டிக்கல் நடக்கும். நீங்கள் எந்த ஊரில் அப்ளை பண்ணீங்களோ அந்த மாவட்டத்தில் தான் உங்களுக்கு ப்ராக்டிக்கல் வந்து நடக்கும்.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு பிப்ரவரி எண்டுக்குள்ளே நமக்கு சீக்கிரமாகவே வந்து வந்துடும். கண்டிப்பாக வந்து ப்ராக்டிக்கல் நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான செய்முறை தேர்வுகள் வந்து நமக்கு இருக்கும், என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்மளை செய்ய சொல்லுவாங்க அப்படின்றத பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஸோ ரொம்ப வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மீண்டும் ஒரு முறை வந்து நான் உங்களுக்காக சொல்ல என்ன மாதிரியான செய்முறை தேர்வுகள்லாம் இருக்கும் அப்படின்னு இப்போவே வந்து அதை வீட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு செல்ஃப் இன்ட்ரடக்ஷன். உங்களை வந்து இன்ட்ரடக்ஷன் பண்ணிக்க தெரியணும். தமிழ் ஆர் இங்கிலீஷ், உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கன்வீனியண்ட்டாக இருக்குதோ அந்த லாங்குவேஜில் உங்களோட செல்ஃப் இன்ட்ரடக்ஷன்ஸ் வந்து சொல்ல தெரிஞ்சிருக்கணும். அதை வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் தமிழில் இங்கிலீஷில் மாற்றி மாற்றி சொல்லாமல், ஒன்ஸ் நீங்கள் தமிழில் தான் சொல்லியிருந்தீங்கன்னா தமிழில், இல்லை இங்கிலீஷில் தான் சொல்லியிருந்தீங்க அப்படின்னா இங்கிலீஷில், இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரியான ஒர்க்கெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னா ப்ராக்டிக்கலை பொறுத்தளவில் நமக்கு ஆஃபீஸர்ஸ்னாலே மோஸ்ட்லி ஆஃபீஸர்ஸ் தான் மசால்ச்சி இவங்களை பொறுத்தளவில் க்ளீனிங் ஒர்க்கு தான். அதாவது ஏதாவது ஒரு பொருளை ஃபஸ்ட்டு உங்களை கொடுத்து க்ளீன் பண்ண சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது ஒரு லேப்டாப்பாக இருக்கலாம், கம்ப்யூட்டராக இருக்கலாம், ஒரு டேபிளாக இருக்கலாம், இல்லை ஒரு புக்ஸ் வச்சுருக்க, இல்லை ஃபைல்ஸ் வச்சுருக்க அலமாரியாக கூட இருக்கலாம். அதை வந்து உங்களை க்ளீன் டஸ்டிங் பண்ண சொல்லலாம், இல்லை காலின்ஸ் வச்சு கண்ணாடி அந்த மாதிரி விஷயங்களை வந்து க்ளீன் பண்ண சொல்லலாம். அதை நீங்கள் எவ்வளோ நீட்டாக பண்ணுறீங்க, எந்த சேதாரமும் இல்லாமல், எதையும் உடச்சிடாமல், எதையும் கீழே தள்ளிடாமல் என்ன மாதிரி ப்ராப்பராக வந்து ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணும்போது ஒரு வேளை க்ளவுஸ் கூட அவங்க நமக்கு கொடுக்கலாம். அதை வந்து நம்ம வேர் பண்ணிக்கிட்டு என்னென்ன பொருட்களுக்கு என்னென்ன பொருட்களுக்கு எந்தெந்த விஷயங்களை வச்சு க்ளீன் பண்ணணும், சோப் பவுடர் வச்சு க்ளீன் பண்ணணுமா, இல்லை வந்து காலின்ஸ் வச்சு க்ளீன் பண்ணணுமா, இல்லை பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுனா என்ன ஹார்பிக்கு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சிருக்கணும். இது வந்து பேசிக்காக எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயங்கள் பண்ண சொல்லுவாங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் க்ளீன் பண்ணுற மாதிரி ப்ராக்டிக்கல் வந்து வைக்க மாட்டாங்க. ஒரு சிலருக்கு யாராவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வேணால் நமக்கு இந்த மாதிரி பாத்ரூம் க்ளீன் பண்ணுற வேலை இருக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பொருளை உங்களை க்ளீன் பண்ண சொல்லி பார்ப்பாங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டோட வேலையே வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ளீனிங் ஒர்க்கு தான். அதாவது ஃபைல்ஸ் மெயின்டெனிங் ப்ளஸ் வந்து உங்களுடைய சுற்றி இருக்கிற இடத்தையும் ஜட்ஜோட ரூமையும் சுத்தமாக வைத்துக்கொள்வது பார்த்திங்கன்னா இந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டோட வேலையாக தான் வந்து இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மாப் போடுறது. இந்த மாதிரி மாப் போடுறது அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் இருக்கலாம், மசால்ச்சிக்கும் இருக்கலாம். ஒருவேளை அந்த டியூட்டி அப்போ மா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மசால்ச்சி வராமல் இருந்தாங்கன்னா அந்த வேலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் தான் செய்ய மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ப்ராக்டிக்கல் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி இந்த இந்த ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி உங்களை கண்ணாடி கிளாஸு கழுவி கொடுக்குறது மாதிரி, ஜன்னல் கழுவுற மாதிரி, அதுக்கப்புறம் குப்பை இல்லாமல் எடுத்து கொடுத்த ஒரு ரூமை வந்து நீங்கள் எப்படி க்ளீன் பண்ணுறீங்க, அதாவது ஒரு ஆஃபீஸ் ரூம் இருக்குது, ஜட்ஜோட ஆஃபீஸ் ரூம் இருக்குது அப்படின்னா அந்த ஆஃபீஸ் ரூமில் எந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கவனிக்கணும், எங்கே டஸ்டிங் இருக்குது, ஃபைல்ஸ் எல்லாம் எங்கே வைக்கணும், தண்ணி பாட்டில் எங்கே வைக்கணும், எங்கேயானது வந்து தூசி இருக்கா அதை வந்து துடைக்கணுமா, குப்பை இருக்கா அதை வந்து எடுத்து வந்து வெளியே போடணுமா அப்படின்றது மாதிரி விஷயங்களும் இந்த ஆஃபீஸர்ஸும் மசால்ச்சி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ரிலேட்டடாக கூட நமக்கு ப்ராக்டிக்கல் வந்து வைப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் கூட எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா வந்து இதே வந்து பாத்ரூமில் உள்ள பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது, அதாவது பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டோட வேலையாக இருக்காது. ஆனால் மசால்ச்சியை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் பாத்ரூமை க்ளீன் பக்க பண்ண வேண்டிய வேலை வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி மாப்பிங் போடுறது, இதை வந்து குப்பை தொட்டியை வந்து எடுத்து போடுறது, ஜட்ஜுக்கு வந்து தேவையான பொருட்களை வந்து வாங்கி கொடுக்குறதோ, டீ வாங்கிட்டு வர சொன்னாலோ, இல்லை ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னாலோ, இல்லை ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் போய் பக்கத்து டிபார்ட்மெண்ட்டில் போய் வாங்கிட்டு வர சொன்னாலோ, இந்த மாதிரி விஷயங்களும் கூட நீங்கள் பண்ணணும் மசால்ச்சி வராத நேரத்தில். சப்போஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒரு ஆஃபீஸர்ஸும் செய்முறை தேர்வாக ஒரு டீ போட்டு கொடுங்க, அந்த மாதிரி கூட செய்முறை தேர்வுகள் வைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இந்த மாதிரி டீ போடுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா துணி மடிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து ஆம்லேட் போடுறது, இந்த மாதிரியான ப்ராக்டிக்கல் கூட வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்றாடம் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளையே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக வந்து வைக்கிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜட்ஜோட வீட்டில் நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான விஷயங்கள் வந்து இருக்குது. அதாவது துணி மடிக்கிறது, அயன் பண்ணுறது, அப்புறம் தோரணம் கட்டுறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் ஜட்ஜோட வீட்டில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா அது சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து போடுறேன். ஸோ கண்டிப்பாக வந்து நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள். Thank you.